Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று வாழ்ந்த பேரறிஞர் அண்ணாவின் நகல். யாருடைய நகல்? ஏழைகளின் தலைவன் காமராஜருடைய நகல். அப்படிப்பட்ட ஏழைகளின் தலைவன் காமராஜரை பற்றி ஒரு சில விஷயங்களை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். காமராஜர் மக்கள் பணி மட்டுமே தன்னுடைய பணி என்று தன்னுடைய வாழ்நாட்களை முழுக்க முழுக்க மக்களுக்காக அர்ப்பணித்தவர். அவர் இறந்தபோது அவருடைய வங்கி கணக்கில் எவ்வளவு இருந்தது தெரியுமா? 101 ரூபாய். அதேபோல் முதலமைச்சர் என்று மக்களால் போற்றப்பட்டாலும் தன்னை பொறுத்தவரை மக்களில் ஒருவன் என்ற நினைப்போடு வாழ்ந்தவர். ஒரு முறை டிராவலர்ஸ் பங்களாவில் தங்கியிருக்கிறாரு. கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட யோசிக்கலை. அந்த கைத்து கட்டை தூக்கிட்டு வந்து மரத்தடியில் போடுனாரு. போட்டோன்னே அதில் பேசாமல் படுத்துட்டார். செக்யூரிட்டி தலைமையில் காவலுக்கு நிற்கிறான். அப்போ அந்த செக்யூரிட்டியை பற்றி சொன்னார், நீ ஏன் துப்பாக்கியை தூக்கிட்டு நிற்கிற, நீனும் தானே தூங்கலை, எனக்கு ஒன்றும் ஆகிடாது, நீ போய் படுத்து தூங்குன்ட்டார். அதே போல் எப்போதுமே தன்னுடைய கையில் ஒரு சின்ன பையை வைத்திருப்பார். அதில் எங்கே போனாலும் அதை தூக்கிட்டு தான் போவார். இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு ஆசை, அந்த பைக்குள்ள அப்படி என்னதான் இருக்குது, எங்கே போனாலும் தூக்கிட்டு போய் வர்றாரு அப்படின்னு. ஒரு நாள் அந்த பைக்குள்ளே என்னதான் இருக்குது அதை பார்த்துடணும்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு அவர் ஒரு பாத்ரூம் போகிறப்ப அது திறந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி அவர் பாத்ரூம் போகிறாரு. அப்போ கைப்பையை திறந்து பார்க்குறாங்க. அதில் ஒயிட் அண்ட் பிளாக்கில் அவங்களுடைய அம்மா ஃபோட்டோ ஒன்று, அந்த மூளையெல்லாம் கரையாக அரைச்சி போய் அந்த முகம் மட்டும் நல்லா இருக்குது. அந்த ஃபோட்டோவை மட்டும் வச்சுருக்காரு அந்த ஹேண்ட்பேக்கில். அப்போது அவர் தாய் மீது தான் வைத்திருந்த பக்தி எப்பேற்பட்டதுன்னு நீங்கள் பாருங்கள். அதே போல் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது நீங்கள் இவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ணுறீங்க, அதை ஒரு படப்பிடிப்பு மாதிரி எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாமேன்னு சொன்னப்போ, சரி அப்படி செய்யறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்டார். ஒரு 25,000 ரூபா ஆகும். அந்த 25,000 ரூபா தான் நான் 3 பள்ளிக்கூடம் கட்டிடுவேன் போங்க, நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சால் போதும், அதை நம்ம விளம்பரப்படுத்தணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டார். பாருங்கள், இதுதான் காமராஜர். அதாவது ஒரு ஏழைகளின் தலைவன், அறிவு கண்ணை திறந்தவன் என்ற ஒரு வழியில் மட்டும் பயணித்து வந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை உடனே திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.